புத்தாண்டையொட்டி ஒகேனக்கல்லில் சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். கூடுதல் தகவல்களை தருகிறார் நமது செய்தியாளர் திருமலைவாசன். திருமலைவாசன், தற்போது எந்த அளவுக்கு சுற்றுலா பயணிகள் குவிந்திருக்கிறார்கள்? கூடுதல் விவரம்.
ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு ஒகேனக்கலில் சுற்றுலா பயணிகள் குவிந்த வண்ணமாக உள்ளனர். தமிழகத்தில் மிக சிறந்த சுற்றுலா தலங்களில் ஒன்றானது ஒகேனக்கல். ஒகேனக்கலுக்கு தினந்தோறும் தமிழகம், கர்நாடகா, ஆந்திரா மற்றும் கேரளா உள்ளிட்ட பகுதிகளில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் இன்று ஆங்கில புத்தாண்டு என்பதால் தமிழகம் மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஒகேனக்கல் வந்திருந்தனர். ஒகேனக்கல் வந்த சுற்றுலா பயணிகள் ஒகேனக்கல் உள்ள மெயின் அருவியில் எண்ணெய் தேய்த்து அருவிகளில் குளித்தோம். அது மட்டும் இல்லாமல் பரிசல் சவாரி செய்து ஒகேனக்கலில் உள்ள ஐந்தருவி, ஐவர் பனி, சினி அருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் சுற்றி பார்த்து ஒகேனக்கலில் உள்ள அழகை ரசித்தும் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். தொடர் விடுமுறையொட்டியும் ஒகேனக்கலுக்கு கடந்த 10 நாட்களாக சுற்றுலா பயணிகள் வரத்து அதிகரித்துக் கொண்டே வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி திருமலைவாசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.